ஏழாம் தேதி பிறக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே திருமணம் பிரச்சனை. ஏழாம் தேதியில் மேரேஜ் வைக்கிற எல்லாருக்குமே திருமணம் பிரச்சனை. ஏழாம் தேதியிலே பிறக்கல சார், ஏழாவது மாதத்தில் பிறந்திருக்கேன். அப்போ ஆறாம் தேதி ஏழாவது மாதம். அப்போ ஏழாவது மாதத்தில் பிறந்த எல்லாருக்குமே திருமணம் பிரச்சனைனா பிரச்சனை தான்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
Sir எனக்கு பணம் வருது சார், நல்லா வருது சார், ஆனால் கையில் தங்கலை. அப்போ வடக்கு வந்துட்டு மேடாக இருந்து தெற்கு பக்கம் வந்து பள்ளமாக இருக்குதுன்னும் போது அங்கே எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் தங்காது. லாஸ்ட் டூ டிஜிட் யாருக்கு வந்து டபுள் ஜீரோ வருதோ, லாஸ்ட் டூ டிஜிட் யாருக்கு வந்து இருபத்தெட்டு முப்பத்தெட்டு நாற்பத்தெட்டு தொண்ணூத்தொன்று இந்த மாதிரி வந்து நெகட்டிவான நம்பர் வரும்போது குழந்தைகள் சார்ந்த இஷ்யூ இருக்கும். குழந்தை டிலே, குழந்தை இல்லை சார். நிறைய வாஸ்துக்காரங்க பார்த்தீங்கன்னா வடகிழக்கு கார்னர் பிளாட்டை வாங்கு, வடகிழக்கு கார்னர் பிளாட் வாங்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் வடகிழக்கு கார்னர் பிளாட்டுன்றது வந்துட்டு ரெண்டு வகையாக பிரிக்கணும் அதை. அதாவது நான்கு ரோடு போகிற இடத்துல வடகிழக்கு கார்னர் பிளாட் வாங்கக்கூடாது. இப்போ வினோதினி, வினோத்து அப்படின்னு வரும்போது அந்த நோ அப்படின்ற ஒரு பேர் வரும்போது நோன்னா எனக்கு வேண்டாம். இப்போ ஒருத்தர் வந்து தண்ணி கொடுக்குறாங்க, இல்லை எனக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது நான் வேண்டாம் அப்படின்றதான் நோ. அப்போ இவர்கள் எங்கே போனாலும் வேலையில் வந்து நிரந்தரமாக ஒரு வேலையில் இருக்க மாட்டாங்க. ஆர்ஆர் பிரியாணி இருக்க இருக்கு இல்லைங்களா, ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கோம். இல்லை சேலம் ஆர்ஆர் பிரியாணின்னு சொல்லுவாங்க. சேலம்ன்றது பொதுவான பெயர், சேலம்ன்றது பொது, பிரியாணின்றது எல்லாரும் பேர் வச்சுக்கலாம், பிரியாணி அது பொது. அப்போ இவருடைய பேர் என்ன? ஆர்ஆர். அப்போ அந்த ஆறுன்றதுக்கு ரெண்டு, ஆறுன்றதுக்கு ரெண்டு, ஆறு ஆறு இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டுன்னா கல்யாண சுகம்னு சொல்லுவோம். கல்யாண வீட்டில் எப்படி கூட்டம் வரும் அந்த மாதிரி வந்து தொழில் நிறுவனங்களுக்கு பேர் வச்சு கொடுக்கும்போது அந்த இடத்துல நிறைய கூட்டங்கள். தொழில் ஒன்றாம் தேதி ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த மாதிரி ஏதோ ஒரு டேட் வச்சுக்கோங்க. அப்போ ஒன்றாம் தேதி அப்படின்னு வரும்போது ஒன்றுனாலே வந்து சூரியன். அப்போ இவர்கள் இவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் யார் சொல்கிறதையும் இவங்க கேட்க மாட்டாங்க. ஒன்பதாம் தேதியில் பிறந்தவங்க திருவோடு ஏந்துவார்கள்னு பேர். ஒன்பது வந்து நல்ல நம்பர்னு எல்லாருமே பார்ப்பாங்க. இப்போ எம்ஜிஆர் கூட்டினா ஒன்பது வரும், கலைஞர் கூட்டினா ஒன்பது வரணும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு இவங்க திருவோடு ஏந்துவார்கள் அப்படின்னு பேர்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா ஜோதிட ரீதியா ஏதாவது பண்ணா ஜெயிப்போமா, இல்ல வாஸ்து மூலமா வீடு அமைச்சா நம்ம ஜெயிப்போமா, இல்ல எண்கணிதம் மூலமா பேர் மாத்திக்கிட்டா நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிருவோமா அப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இந்த சந்தேகங்கள்லாம் நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ ஒரு மனிதன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா ஜோதிடத்தை பார்க்கணுமா, இல்லை வாஸ்து ரீதியாக வீடு அமைச்சுக்கணுமா, இல்லை எண்கணிதம் மூலமாக நியூமரலாஜிக்கல் மூலமாக தன்னோட பேரை மாற்றிக்கிறாங்க நிறைய பேர், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணுமா அப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஒரு மனிதனுக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய சந்தேகங்களும் இருக்குது. அதை செய்யறதுக்கு தயங்கவும் செய்கிறாங்க, செய்யலாமா செய்ய வேணாமான்னு நிறைய தயக்கங்களும் இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் சொல்லுங்களேன்.
Okay, super question. என்ன கேள்வி அப்படின்போது இப்போ அதாவது கல்வியா, செல்வமா, வீரமா, அந்த மாதிரி வந்துட்டு இன்றைக்கி ஜோதிடமா, வாஸ்துவா, நியூமராலஜா எது வேலை செய்யும், எதை ஒருத்தர் வந்து ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணலாம், எதை பிடிச்சிட்டா ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதாவது ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலர் பேசுவாங்க, ஜோதிடம் வந்துட்டு போய் இதெல்லாம் பார்க்காதீங்க, நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்துட்டு வாஸ்துன்றது ஒரு தவறான அமைப்பு, அதெல்லாம் யாரும் பார்க்க வேண்டாம், அன்றைக்கெல்லாம் ஆதி காலத்தில் வாஸ்துலாம் பார்த்தா ஒரு குடியில் அமைச்சாங்க, காட்டுக்குள்ளே வாழ்ந்தாங்க மனிதர்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்கு. மூன்றாவது வந்துட்டு அதிர்ஷ்ட பெயர் அப்படின்னு பேர். நியூமராலஜி அப்படின்னாலே வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு பேர் வச்சுருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பெயர்கள் இருக்கிறது. அந்த பெயர்கள் வந்துட்டு நல்லதா த கெட்டதா, இல்லை ஒரு பேரில் வந்து இப்போ சொல்கிறாங்க நெகட்டிவான விஷயங்கள் பெயர்கள் வந்து இப்போ வினோத் அப்படின்னு பேர் வச்சோன்னா பேரில் வந்து நோ வரும். நோ என்பது வந்து நெகட்டிவ், வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயம்.
ம்
அப்போ பேரை வந்து நல்ல அமைப்பில் வந்து நான் மாற்றி அமைக்கும்போது நான் வந்து அடுத்த லெவலுக்கு போகணும்.
ம்
இப்போ எல்லாருமே என்ன விஷயம், எல்லாருக்கும் தேவை பணம், மகிழ்ச்சி அப்படின்றது வந்துட்டு பணம் இருந்தால் மகிழ்ச்சி வந்துடும்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
ஒரு சிலர் சொல்லுவாங்க, இன்றைக்கி பணம்லாம் இல்லைங்க, பணமே இல்லைனாலும் நிம்மதியாக இருந்தால் போதும். அது இவங்க என்ன செய்வாங்க, பணம் இருந்தால் தான் அந்த நிம்மதியே வரும். ஏன்னா எல்லாமே இன்றைக்கி வந்து பசங்களை படிக்க வைக்க ஒரு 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 மனிதருக்கு வந்துட்டு திருமணம் ஆக வேண்டும் என்றால் ஒரு பெண் கிடைக்கணும்னா அந்த பெண் வீட்டார் என்ன பாரு, முதல்ல மாப்பிள்ளையோட பொருளாதாரம் என்ன, மாப்பிள்ளை என்ன சம்பாதிக்கிறார், அதுதான் கேள்வி, எவ்வளோ சம்பாதிக்க. அப்புறம் இங்கே வந்து பொருளாதாரம் தான் மனிதனுடைய அங்கீகாரம், ஒவ்வொருத்தரையும் வந்து நிர்ணயிக்கிறது வந்து இன்றைக்கி பொருளாதாரம். அப்போ பொருளாதார வகையில் எனக்கு வந்து லக்ஸுரியான ஒரு வீடு இருக்கணும், கார் இருக்கணும், பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு நான் அந்த சமுதாயத்தில் அந்த சொசைட்டியில் வாழணும்னா நல்ல பொருளாதாரத்தில் வந்து நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போது இன்றைக்கி நான் உழைக்கிறேன் சார், ரொம்ப உழைக்கிறேன் சார், காலையில் நாலு மணிக்கெல்லாம் ஏழரை, நைட்டு பத்து படுக்கிறது பத்து மணி ஆகுது, பதினோரு மணி ஆகுது, உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், ஆனால் கையில் காசு தங்கலை.
கண்டிப்பா.
இந்த மாதிரி வந்து இருக்கிற சூழலில் எதை எப்போ நான் உடனே வந்து ஜோதிடர்கிட்ட தான் போவாங்க. சார் இந்த மாதிரி நல்லா சம்பாதிக்கிறேன் சார், கையில் ஒரு ரூபாய் தங்கலை, நான் வீடு கட்டணும், எப்போ கட்ட முடியும், இந்த மாதிரி எந்த கேள்வியாக இருந்தாலும் ஜோதிடர்கிட்ட போவாங்க. அப்போ ஜோதிட ரீதியாக நூறு பர்சன்ட் வந்து இவர்களுக்கு என்ன லக்னம், இன்றைக்கி என்ன திசாபுத்தி ஓடிட்டுருக்கு, எந்த திசாபுத்தியில் இவங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது ஜோதிடம் பார்க்கும்போதே இவர்களுக்கு என்ன குறைபாடுகள், ஒன்று குழந்தை இல்லையா, ஆண் வாரிசு இல்லையா, எல்லாமே ஒரு ஜாதகம் எப்பவுமே வந்து ஜோசியர்கிட்ட போய் ஜாதகத்தை கொடுக்கும் பொழுது இவங்க எதுவுமே வாயை திறக்கக்கூடாது.
இல்லை, என்ன கேள்வி கேட்கணும் அது நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆமாம்,
ஒரு ஜோதிடர்கிட்ட நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் கொடுக்குறோம், கொடுத்தோன்னு நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னவா இருக்கணும்?
ம் அதுதான் நான் சொல்கிறேன்.
ம்
ஜோதிடர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்தோமா ஜாதகம் பார்க்கணும் சார், அவ்வளோதான்.
ம்
ஜோதிடர்கிட்ட போயிட்டு இவங்களே எல்லாமே இன்ட்டு இன்ட்டு கொடுத்துருவாங்க.
இன்புட்டு.
என்ன விஷயம்னா, சார் எனக்கு ஆண் வாரிசு எப்போ, ரெண்டு பொண்ணு மூணு பொண்ணு, இல்லாட்டி சார் குழந்தை திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆகுது, அதை வச்சுக்கிட்டு அவங்க மேற்கொண்டு கண்டினியூ பண்ணிக்குவாங்க.
ம்
இவரே இவங்களே வந்து சொல்லிடக்கூடாது. ஒரு ஜோசியர்கிட்ட ஜாதகம் கொடுத்தோம்னா, சார் ஜாதகம் பார்க்கணும், பார்த்து சொல்லுங்கள், அவ்வளோதான் விஷயம். எனக்கு வந்து ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கும்போது, சார் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் சார், நாற்பது வயசு ஆச்சு சார், கல்யாணம் ஆகலை சார்னா வச்சிருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிவிடுவேன். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு போயிட்டு ஜாதகத்தை கொடுத்தாச்சுன்னா ஜோதிடர் சொல்லணும், சார் உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான், திருமணம் தான் சார் கேள்வி அப்படின்னு. ஆமாம் சார் திருமணம் தான் கேள்வி. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஏன் திருமண தடைன்றதை அவருக்கு விவரம் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து அவருடைய இடத்துல பிரச்சனையா, இல்லை அவருடைய மொபைல் நம்பரில் பிரச்சனையா, அவருடைய பைக்கில் பிரச்சனையா, பைக் நூறு பர்சன்ட் பைக் நம்பர்லேருந்து மொபைல் நம்பர்லேருந்து இதெல்லாமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
மொபைல் நம்பர்ல பிரச்சனை வருமா?
நீங்கள் என்ன கேட்டீங்க? மூணு கேள்வி கேட்டாச்சு. ஜோதிடம் வேலை செய்யுமா, வாஸ்துவா, நியூமராலஜியா? அப்போ இது மூணுமே வந்துட்டு இங்கே வேலை செய்தா இல்லையான்றதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு ஜோதிடம் புக் அந்த நோட்டை பார்த்த உடனே எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் டோட்டலாக வந்து அது வந்து அதாவது ஜோதிடம் படித்த ஒருவருக்கு அவ அதை பார்த்தாலே அவங்க வாழ்க்கையை வந்து த சினிமா படமோ போல் வந்து நம்ம சினிமா பாரு மாதிரி தெரிஞ்சிடும். பார்த்ததுமே நான் சொல்லுவேன், சார் உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் சார், திருமணம் தான் சார் கேள்வி. ஆமாம் சார். அடுத்து ரெண்டாவது விஷயத்தை சொல்லிவிடுவேன், சார் உங்களுக்கு வந்து லவ் ஃபெயிலியர் உண்டு சார். ஆமாம் சார் உண்டு. உங்கள் ஃபேமிலியில் ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் உண்டு சார். ஆமாம். கல்யாணமாகி பிரிஞ்சு வாழ்ந்தாங்க. ஆமாம். இதெல்லாமே வந்து இங்கே படம் போட்டு காட்டின மாதிரி ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஜாதகத்தில் இதெல்லாம் மாற்ற முடியாது. ஜாதகம் என்பது வந்து ஒரு புக்கு. நான் ஒரு செய்தித்தாள் படிக்கிறேன், படித்து அது ஒரு நியூஸு, அதை வந்து படித்து நான் உங்களுக்கு சொல்லலாம். உங்ககிட்ட செய்தித்தாள் இல்லை, என்கிட்ட இருக்குது. நான் படித்து அதை சொல்லலாம், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதில் எதையும் நம்ம கரெக்ஷன் பண்ண முடியாது, மாற்ற முடியாது. அப்போ ஜாதகம் என்பது வந்து அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, நடந்துட்டுருக்கு, எதுக்காக அவங்க வந்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க தான் முடியும். எந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு பொருளாதாரம் வரும்ன்றதை தெரிஞ்சுக்க முடியும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். சார் இன்றைக்கே நான் வந்து போகிறேன், மகாலட்சுமி கோயிலில் நெய் விளக்கு ஏற்றுறேன், எனக்கு காசு கொட்டுமா? வாய்ப்பு இல்லை. அந்த காலகட்டம் வந்தால் தான் வரும். அப்போ அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்து தான் ஆகணும்.
ஸோ ஜாதகம் ஒரு மனிதனுக்கு ஸ்ட்ராங்கா பேசும்.
ஆமாம்.
ம்
அப்போது ஜாதகம் வந்து நூறு பர்சன்ட் உண்மை சார். உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், ஒரு சென்னையிலேருந்து ஒரு ஜாதகம் அனுப்பி பார்க்குறாங்க. அந்த பொண்ணுக்கு பதினாறு வயசு. சார் உங்கள் பொண்ணு வீட்டை விட்டு போய் ஒம்பது நாள் ஆகுன்றேன். ஆமாம் சார் ஏழு நாள் ஆச்சு அப்படின்றாரு. ஆனால் அது ஒம்பது ரெண்டு நாளாகவே வந்து போகிற கண்டிஷன் தான். சரி ஏழு நாள் ஆச்சு அப்படிங்கிறாரு. ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுக்கு விபத்து ஏற்பட்டிருக்கணும், மூக்கு தண்டுவடம், அதாவது விபத்து ஏற்பட்டிருக்கணும்னு தான் நான் சொன்னேன். அவர் சொல்கிறாரு மூக்கு தண்டுவடத்தில் அடிபட்டு நான் ஏழு நாள் கோமாவில் இருந்தேன், எப்படி இருந்தேனே தெரியாது. அப்போது இதெல்லாம் வந்து உண்மை. ஜோதிடம் பார்த்து இதை சொல்கிறோம். இன்னும் பொண்ணு இருபத்தாறு நாளில் வந்துடணும், வந்துடுச்சு, ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. இதை நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டில் வடமேற்கு வாஸ்து ப்ராப்ளம் உண்டு சார் அப்படின்னு சொல்கிறேன். ஆமாம் சார் உண்டு. எப்படி உங்களுக்கு தெரியும்? ஒரு வாஸ்துக்காரர் வந்து பார்த்து சொன்னார், வடமேற்கு பிரச்சனைன்னு சொன்னார். அப்போது ஜோதிடத்தில் ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அவங்க வீட்டில் எந்த பகுதியில் பிரச்சனைன்றதும் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதை அங்கே போய் ரெடி பண்ணால் தான் இங்கே வேலை ஆகும். அதை விட்டுட்டு என் பொண்ணு வந்து மறுபடியும் அந்த பொண்ணு மறுபடியும் இப்போ பதினாறு வயசுன்றதால திரும்ப வந்துடுச்சு, மறுபடியும் அது பதினெட்டு வயசு முடிஞ்சதும் போக தான் போகுது. ஆனால் அது போகக்கூடாது, மறுபடியும் அங்கே வந்து ஒரு பழிச்சொல் வரக்கூடாது அப்படின்னும் போது இவங்க வடமேற்கு ரெடி பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போது வாஸ்து அப்படின்னும் போது அப்போ இந்த ஜாதகத்தில் நான் சொல்லிட்டேன் இதெல்லாம் உண்மை. ஆமாம் சார் உண்மை. அப்போது வடமேற்கில் இந்த மாதிரி வீட்டோட அமைப்பில் இந்த விஷயம் இருந்தால் தான் இந்த பெண் வந்து வீட்டை, அது வந்து மனசு சம்மந்தப்பட்ட ஏரியா. அப்போது மனசு வந்து கெட்டு போகுதுன்னு பேர். அந்த இடத்துல அன்பு பாசம் அந்த வீட்டில் இல்லை. எங்கே அன்பு பாசம் கிடைக்கிறதோ, இப்போ ஒருத்தர் வந்துட்டு நார்மலாக நம்ம ஒரு அன்பாக பேசினா, அரவணைப்பாக ஆதரவாக பேசினாலே அந்த இடத்துல லவ் வந்துடும். ஏன்னா வீட்டில் அந்த லவ் இல்லை. அப்பாவும் ஒரு வேலை நிமித்தமாக ஓடிட்டுருக்காரு, அம்மாவும் வீட்டு வேலையை கவனிச்சுட்டு இந்த இந்த இடத்துல வந்து குழந்தைங்களை வளர்க்குற சூழல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. அப்போ குழந்தைங்களுக்கு எப்போ அந்த லவ் அந்த அன்பு வந்து வீட்டில் கிடைக்கலையோ, அப்போ எங்கே வெளியில் வந்துட்டு ஒருத்தர் நல்லா இருக்கிறியா சாப்பிட்டியான்னு கேட்குறாங்களோ அந்த இடத்துக்கு அந்த லவ்ன்றது போயிடுது. அப்போ அந்த வீட்டில் மனசு கெட்டு போச்சு. மனசு ஏரியான்னு பேர் வடமேற்கு. அப்போ வடமேற்கை ரெடி பண்ணாதான் இந்த பொண்ணு மறுபடியும் அந்த வீட்டை விட்டு போகாது. அப்போ நூறு பர்சன்ட் வாஸ்து வேலை செய்யும். சார் எனக்கு பணம் வருது சார், நல்லா வருது சார், ஆனால் கையில் தங்கலை. அப்போ வரவுன்றது வடக்கு.
தெற்குன்றது வந்து செலவு. அதாவது சூரியன் பார்த்தீங்கன்னா கிழக்குல இருந்து உதிச்சு வருவார், அது வந்து வரவு. மேற்குல போய் மறைவார், அது செலவு. அதே போல் வடக்குல இருந்து காந்தபுலம் வரும், அது போய் தெற்குனால மறையும். அப்போ இது வரவு, இது செலவு. அப்போது கிழக்கை விட மேற்கு வந்து உயரமான அமைப்பாக வீட்டில் அமைச்சிக்கணும். ரெண்டாவது வடக்கை விட தெற்கு வந்து உயரமான அமைப்பாக அமைச்சிக்கணும். அப்போ வடக்கு வந்துட்டு மேடாக இருந்து தெற்கு பக்கம் வந்து பள்ளமாக இருக்குதுன்னும் போது அங்கே எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் தங்காது. அப்போ நூறு பர்சன்ட் வாஸ்து வேலை செய்யும், நூறு பர்சன்ட் ஜோதிடம் வேலை செய்யும். ஜோதிடம் சொல்கிற அனைத்து விஷயமும் கரெக்டாக நான் சொல்லிவிடுவேன். ஜாதகம் பார்க்கும்போது சொல்லிவிடுவேன், சார் நான் பத்து விஷயம் சொல்கிறேன், பத்து பத்து எல்லாம் சொல்லி முடிச்சு பத்தும் கரெக்டாக இல்லை ஏதாவது ஒன்று தப்பா, ஏதாவது ஒன்று தப்பாக இருந்தாலும் நான் ஜோதிடம் பார்க்குறதுக்கு யூஸ் இல்லை. பத்து சொன்னால் பத்தும் கரெக்டாக இருக்கணும். அப்போ ஜோதிடம் வந்து வேலை செய்யுது. அவங்க வந்து அதே போல் எந்த ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டாங்கன்னா நான் கொடுத்துருவேன், ஜாதகத்தை கொடுத்துட்டு நீங்கள் ஒரு மாதம் கழித்து உங்களை பற்றி நான் மறந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்லி விட்ருவேன். அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஒரு சப்ஜெக்ட் கேட்குறாங்க, சார் என் பையனுக்கு எப்போ கல்யாணம் ஆகுன்ட்டாங்கன்னாலே அது ஒன்று தான் என் கண்ணு பார்த்துட்ருக்கோம். நான் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆர்வம். இது வந்து ஜோதிடம்ன்றது வந்து நான் லவ் பண்ணி போயிட்டு இருக்க ஒரு ப்ரொஃபஷன். அப்போது எனக்கு வந்து நான் சொல்கிற விஷயம் ஆமாம் ஆமான்னு அவங்க சொல்லும்போது அது எனக்கு ஒரு போதை அப்படின்னும் போது அவங்க ஏற்கனவே அதை சொல்லிட்டாங்கன்னும் போது எனக்கு அது போயிடும். ஸோ அப்போ ஃபோனில் கூட அதை ஒருத்தர் வந்து சொல்லிட்டாங்க, சார் நாற்பது வயசு ஆச்சு சார், எனக்கு கல்யாணமே ஆகலை சார். அம்மா நீங்கள் வைங்கம்மா, நீங்கள் ஃபோன் நீங்கள் ஒரு மாதம் கழித்து கூப்பிடுங்கம்மா, மறுபடியும் கூப்பிட்டாலையும் ஜாதகம் பார்க்கணுன்னு மட்டும் சொல்லுங்கள், இந்த மாதிரி எந்த ஒரு இன்புட்டும் கொடுக்காதீங்கன்னு சொல்லி வச்சுட்டேன். இப்போ கூட லாஸ்ட்டாக ஒரு வாரம் முன்னால் கூட. ஸோ அவங்க மறுபடியும் வேற ஒரு நம்பர்லேருந்து வேற ஒருத்தர்கிட்ட கால் பண்ணி கொடுத்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்போ வருவாங்கன்னு ஒரு டேட் சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ என்ன விஷயம்னா நூறு பர்சன்ட் ஜாதகம் வேலை செய்யும், அதில் தீர்வு கிடையாது. ஜாதகம் பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் நம்ம பிரச்சனை. ஆனால் அதே போல் திருமணம் பிரச்சனைன்னு சொல்லிட்டேன் சொல்லிவிடுவேன் நான். பார்த்தோமே திருமணம் பிரச்சனை சார், உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, திருமணம் தான் சார் கேள்வி. உங்கள் மொபைல் நம்பரில், அதாவது வீட்லேயும் சொல்லிவிடுவேன், வீட்டில் வந்து வடமேற்கு தென்மேற்கு பிரச்சனை உண்டு சார் அப்படின்னு சொல்லிவிடுவேன். ரெண்டாவது, ஆமாம் ஆமாம் சார் சொல்லுவாங்க, தென்மேற்கில் வந்து பள்ளம் இருக்கணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் சார் தென்மேற்கில் வந்து ஒரு முப்பது அடியில் ஒரு கிணறு இருக்குன்னு சொல்லிவிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம இங்கே பார்க்கும்போதே அந்த இடத்தோட விஷயத்தை பேசலாம். அப்போ வாஸ்து வேலை செய்யுது. அடுத்து நான் சொல்லுவேன், உங்கள் மொபைல் நம்பரில் செகண்ட் டூ டிஜிட் தப்புன்னு சொல்லிவிடுவேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து ஜாதகமே கிடையாதுங்க. என் ஆஃபீஸ்க்கு வராரு, வந்து அவர் விசிட்டிங் கார்டு வந்து கொடுக்குறாரு. நான் வந்து ஒரு பூ பிஸ்னஸ் செய்கிறேன் சார், எனக்கு ஜாதகமெல்லாம் இல்லை சார், இதுதான் சார் என் விசிட்டிங் கார்டுன்னு சொல்கிறாரு. ஜாதகமே பார்க்க கிடையாது, உட்காருங்கன்னு சொல்லிட்டு அந்த விசிட்டிங் கார்டை வாங்குறேன். ஒரு நம்பர் வந்து நைன் ஃபைவ் டபுள் ஜீரோ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது. இன்னொரு number seven two double zero. ஜாதகம் கிடையாது. நான் கேள்வி கேட்குற அந்த நம்பரை வச்சுக்கிட்டு, சார் உங்களுக்கு ரெண்டு விஷயம், ஒன்று திருமணமே ஆகலையா, இல்லை திருமணமாகி பிரிஞ்சு வாழ்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறான். சார் திருமணமாகி டிவோர்ஸ் ஆகி எட்டு வருஷம் ஆகுது, இன்றைக்கி வரைக்கும் திருமணம் பண்ணிக்கிற ஆசையே வரல. அவருக்கு நான் வந்து ரெண்டு நம்பர் வேறு மொபைல் நம்பர் ஒன்று சொல்லி அவர் போய் அதை வாங்குறாரு. இன்றைக்கி தீவிரமாக பொண்ணு பார்த்துட்டு இருக்காரு. இப்போ தான் ஒரு மூணு மாதம் ஆகுது. மூணு மாதத்தில் ரிசல்ட்டுன்னும் போது மேபி தை மாதம் அவர் திருமணம் பண்ணிடுவார். அப்போது அந்த விசிட்டிங் கார்டில் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா nine five double zero seven two double zero. அப்போ டபுள், அதாவது மொதல் டூ டிஜிட் வந்துட்டு இவரை குறிப்பிடும், செகண்ட் டூ டிஜிட் வந்து இவருடைய மனைவி, திருமண வாழ்க்கை, குடும்பம் அப்படின்னு பேர், தனம், வாக்கு, குடும்பம். மூன்றாவது டூ டிஜிட் வந்து இவர்களுடைய தொழிலை குறிப்பிடும். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாலு நம்பர் விட்டுருங்க, மூணாவது டூ டிஜிட்டில் டபுள் ஜீரோ வந்துச்சுன்னா அவங்களுக்கு தொழிலே அமையாது.
இல்லை டபுள் ஜீரோ மட்டும் இல்லை, நெகட்டிவ் நம்பர்ஸ் நிறைய இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பதினெட்டு ஜீரோ ஜீரோனா அதாவது மொபைல் நம்பரில் வந்து செட் செட்டாக பார்க்கணும், வண்டி நம்பர்லேயும் செட் செட்டாக பார்க்கணும்.
இப்போ ஜீரோ வந்து நெகட்டிவ் நம்பரா? சரி, எப்படி செட்டுனா எப்படி பார்க்கணும்?
ரெண்டு ரெண்டு நம்பர்.
ம் ம்
இப்போ நைன் ஃபைவ் ஒரு செட்டு, டபுள் ஜீரோ ஒரு செட்டு, அடுத்து த்ரீ செவன், அடுத்து டுவெண்ட்டி ஃபோர், அடுத்து லாஸ்ட் டூ டிஜிட்டு, இந்த மாதிரி வந்துட்டு செட் செட்டாக பார்க்கணும்.
ம்
அதில் வந்துட்டு எந்த டூ டிஜிட் வந்து நெகட்டிவ் நம்பர் வருதோ அது டபுள் ஜீரோ மட்டும் நெகட்டிவ் நம்பர் கிடையாது. இப்போ ஹண்ட்ரட் நம்பர் இருக்குது அப்படின்னும் போது ஹண்ட்ரட்ல வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நம்பர் நெகட்டிவ் நம்பர் இருக்கும், ஃபார்ட்டி நம்பர் தான் வந்துட்டு பாசிட்டிவான நம்பர்ஸ் இருக்கும். அதில் எந்த இடத்துல வந்து டூ டிஜிட் செட்டாக தப்பாக தப்பான நம்பர் வந்துடுது. இப்போ அதாவது ஒரு மூணாவது டூ டிஜிட்டில் வந்துட்டு இருபத்தெட்டுன்னு ஒரு நம்பர் வந்துடுதுன்னா அவங்களுக்கு தொழிலே செட் ஆகாது. அது பதினெட்டு, இருபத்தெட்டு, முப்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தெட்டு இந்த மாதிரி எட்டில் வரது எல்லாமே வந்து நெகட்டிவ் நம்பரு. அதில் பாசிட்டிவ் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு, எண்பத்தெட்டு மட்டும் தான் பாசிட்டிவ் நம்பர் எட்டில். ஸோ அந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று, பதினொன்று, முப்பத்தொன்று, இருபத்தொன்று இதெல்லாம் வந்து நெகட்டிவ் நம்பர்ஸு. அப்போ எந்த இடத்துல வந்து அந்த செட் ஆஃப் நம்பராக வரணும், தனித்தனியாக பிரித்து பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நைன் ஃபைவ் டபுள் ஜீரோன்ற இடத்துல நைன் ஃபைவ் ஜீரோ ஒன்று அப்படின்னும் போது நீங்கள் நைன் ஃபைவ் ஜீரோ அடுத்து ஒன் ஜீரோ இப்படி தனித்தனியாக பிரித்து பிரித்து பார்க்கணும். ரெண்டு ரெண்டு நம்பராக பார்க்கணும். அப்போ எந்த பிளேஸில் வந்து ரெண்டு நம்பர் வந்து தவறாக வருதோ அது அவர்களுக்கு பாதிப்பை தரும். இப்போ குழந்தையே இல்லைன்னு வரவங்களாம் பாருங்கள், லாஸ்ட் டூ டிஜிட் யாருக்கு வந்து டபுள் ஜீரோ வருதோ, லாஸ்ட் டூ டிஜிட் யாருக்கு வந்து இருபத்தெட்டு, முப்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு, தொண்ணூத்தொன்று இந்த மாதிரி வந்து நெகட்டிவான நம்பர் வரும்போது குழந்தைகள் சார்ந்த இஷ்யூ இருக்கும். குழந்தை டிலே, குழந்தை இல்லை சார், குழந்தை இருக்குது, மேரேஜுக்காக பார்த்துட்டு இருக்காங்க. நான் அதாவது பெங்களூரில் போயிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாஸ்து பார்க்குறோம். அவங்களுக்கு வாஸ்து எப்படி பார்த்தேன்னா அவங்க கால் பண்ண நம்பர், நான் எப்பவுமே ஒரு நம்பர் வந்தால் நம்பரை பார்த்துட்டு தான் எடுப்பேன். அந்த கால் பண்ண நம்பரில் பார்த்தீங்கன்னா கடைசி டூ டிஜிட் வந்துட்டு தவறு, முப்பத்தி எட்டு அப்படின்ட்டு இருக்குது. அப்போ நான் சொல்லிட்டேன், சார் அது அம்மா உங்கள் கேள்வி வந்து குழந்தைங்கள பற்றி தாம்மா கேள்வி அப்படின்னா. எப்படி சார் சொல்கிறீங்க, ஃபோன் தானே பண்ண, உங்கள் நம்பரை சொல்லுதுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்கள் இடத்துலையும் வந்து வாஸ்து வந்து இஷ்யூ உண்டு, வடகிழக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு போகிறேன். ஆக்சுவலாக இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய வாஸ்துக்காரங்க பார்த்தீங்கன்னா வடகிழக்கு கார்னர் பிளாட்டை வாங்கு, வடகிழக்கு கார்னர் பிளாட் வாங்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் வடகிழக்கு கார்னர் பிளாட்டுன்றது வந்துட்டு ரெண்டு வகையாக பிரிக்கணும் அதை. அதாவது நான்கு ரோடு போகிற இடத்துல வடகிழக்கு கார்னர் பிளாட் வாங்கக்கூடாது. அதாவது கிழக்கு ரோடு வந்து அது நேராக கண்டினியூ ஆகாமல் இவங்க பிளாட்டோட எண்டில் வந்து திரும்பிடணும், அதாவது வடக்கு பக்கமாக. இல்லை வடக்கு ரோடு வந்து கிழக்கு பக்கமாக திரும்பிடணும். அந்த வடக்கு ரோடு அப்படியே நேராக எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடாது, கிழக்கு ரோடு அப்படியே நேராக எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடாது. அப்போ அது என்ன ஆகுதுன்னா வளையும் போது இந்த வடகிழக்கில் வந்து குத்து ஏற்படுத்தும் போது அது அப்படியே தென்மேற்கில் குத்து போயிடுது. அவங்க வந்து வடகிழக்கு ஒரு மிகப்பெரிய வந்து வாஸ்து நிபுணர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்நாடகாவில் வடகிழக்கு நாலு பக்கம் ரோடு, அதாவது வடக்கு நேர் ரோடு, அதே போல் கிழக்கு நேர் ரோடு, வடகிழக்கு கார்னர் பிளாட்டுன்னு வாங்கிட்டு அவ்வளோ ஒரு துன்பத்தில் இருக்காங்க. அவங்க கணவருக்கு வந்து விபத்து ஏற்பட்டுருச்சுன்னு தான் கூப்பிட்டுருக்காங்க. பையனுக்கும் பொண்ணுக்கும் திருமணமே முடிவாகலை, இருபத்தி ஒம்பது வயசு பொண்ணுக்கு. ஸோ வந்து அந்த அப்படின்னா என்ன விஷயம்னா, அப்போ நூ நூறு பர்சன்ட் வந்து அவர்களுடைய கடைசி ரெண்டு நம்பர் தவறு தான். அப்போ குழந்தைங்கள பாதிக்குது அது அப்படின்னு பேர். மீதி எல்லாம் நல்லாயிருக்கு, சொத்து தொழில் எல்லாமே நல்லா இருக்கு. அங்கே கணவருக்கு விபத்தை ஏற்படுத்துது, இவர்களுடைய ரெண்டாவது நம்பர் நெகட்டிவ் நம்பரு, கடைசி நம்பர் நெகட்டிவ் நம்பர், மீதி எல்லாம் நல்லா இருக்கு. சொத்து தொழில் இவங்க வந்து நல்லா ஸ்ட்ராங்கான பெண்மணி, இவங்க நம்பர் ஸ்டார்டிங் நம்பர் நல்லா இருக்கு அப்படின்னும் போது நூறு பர்சன்ட் வந்துட்டு ஜாதகம் வேலை செய்யும். ஜாதகத்தை பார்த்தாலே அதே கதையை தான் சொல்லும். ஜாதகத்தில் வந்து குழந்தைங்களுக்கு இஷ்யூவா? ஆமாம் இஷ்யூ. குழந்தைங்களை நினச்சி தான் ஒருத்தர் வருத்தப்படணும்னு ஜாதகத்தில் இருந்தால் அது நடக்கும். ரெண்டாவது, அதற்கான அமைப்பு வந்து அந்த இடத்துல வீடு வந்து அப்படி தான் இவங்களை தேர்ந்தெடுக்கும். நார்மலாக வாஸ்து பார்த்து பார்த்து கட்டினாலையும் அது வந்து இவர்களுக்கு வந்து சரியான அந்த நம்பர் இருக்கும்போது, சரியான ஜாதக அமைப்பு இருக்கும்போது தான் ஒரு நல்ல வாஸ்துக்காரர் அந்த இடத்துல வந்து இது வந்து தவறு, இது சரின்ற விஷயத்த கொடுப்பாங்க. சார் நான் வாஸ்து பார்த்து பார்த்து தான் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் எல்லை வரைக்கும் வீடு கட்டிட்டாங்க அவங்க. எப்போவுமே எல்லை தன் எல்லைக்குள்ளே தான் வீடு கட்டணும். எல்லையை விட்டு ஒரு அரை நாலு அங்குலம் வந்து வெளியே கொண்டு போய் கட்டிட்டாங்க அப்படின்போது அது தவறான விஷயத்தை தான் அவங்களுக்கு கொடுக்கும். ரெண்டாவது, வடகிழக்கு அப்படின்னு பார்த்து பார்த்து எடுத்திருக்காங்க, ஆனால் அது நாலு ரோடுன்னும் போது நல்ல தென்மேற்கு தெருக்குத்து ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்து தவறான ஒரு மனை அப்படின்னும் போது இது எல்லாமே வேலை செய்யும். எப்போ ஒருத்தருக்கு வந்து நல்ல நேரம் அம வருதோ அப்போ தான் வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல ஜோதிடரும் நல்ல ஒரு வாஸ்து நிபுணரும் நல்ல ஒரு நியூமராலஜிஸ்டும் கிடைப்பாங்க. அப்போ ஒரு ஒருத்தர் வந்துட்டு என்னுடைய ஆஃபீஸ்க்கு வராரு, வண்டியை நிறுத்திட்டு உள்ளே வராரு. ஆல்ரெடி அவங்களுக்கு முன்னால் ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. முடிச்சுட்டு அவர் வரும்போது நான் வந்து வண்டியை நிறுத்தணும் போய் பார்த்துட்டேன். ஒரே ஒரு number zero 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 seven triple zero seven வாங்கியிருக்காரு. வந்து உட்காந்துமே சார் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அப்புறமா அவங்க ஜாதகத்தை எடுத்து கொடுக்குறாரு, அது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கேள்வி கேட்குறேன், அது கரெக்டானு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, சார் உங்களது வீட்டில் யாருக்கு லவ் மேரேஜ், யாருக்கு ரெண்டு கல்யாணம்னு கேட்குறேன். அதாவது யாராவது நான் ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தேன், லவ் மேரேஜ் இல்லாட்டி ரெண்டு கல்யாணம். அவர் சார் சார் எனக்கு லவ் மேரேஜ், எங்கள் அப்பாவுக்கு ரெண்டு கல்யாணம். அப்போ அந்த நம்பரை வந்து தேர்ந்தெடுத்து இந்த வண்டியை வந்து இவர் வாங்குற வண்டிக்கு அந்த நம்பர் தான் இவருக்கு போகணும் அப்படின்றது ரூல். அப்போ இவங்க ஜாதகத்தில் ஏற்கனவே இந்த மாதிரியான அமைப்பு இருக்குது. அப்புறம் ஜாதகத்தை வதக்கி பார்த்தா திருவாதிரை நட்சத்திரம். அப்போ அந்த திருவாதிரை, திருவோணம், சித்திரை இதெல்லாமே வந்தால் திருமணம் சார்ந்த இஷ்யூன்னு பேர். லவ் மேரேஜ், இன்டர்காஸ்ட் மேரேஜ் இதெல்லாம். அப்போ நூறு பர்சன்ட் வந்து ஜாதகத்தை பார்த்து எல்லாத்தையும் சொல்லிடலாம். மாற்றணும் சார், ஆமாம் சார் இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள் உண்மைதான், இதை நான் மாற்றணும் அப்படின்னும் போது நூறு பர்சன்ட் அவங்க வீட்டு இடத்த வந்து நம்ம ரெடி பண்ணி ஆகணும் வாஸ்து. மூன்றாவது வந்து அவங்களுடைய மொபைல் சார் நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி வீட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டேன் சார், இன்னும் ஒரு சில விஷயங்கள் ரெடி ஆகலை எனக்கு, அப்போ நூறு பர்சன்ட் மொபைல் நம்பரை வந்துட்டு சரியான நம்பராக வச்சுக்கணும் அப்படின்னும் போது அவர்களுக்கு வாழ்க்கை வந்தால் இந்த மூணு நம்ம விஷயத்தையும் பார்த்தவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஜாதகம் மட்டும் நான் பார்த்துட்டே இருக்கேன் சார், இது வரைக்கும் நூறு ஜோசியரை பார்த்துருப்பேன், அத்தனை பரிகாரமும் பண்ணிட்டேன், ஜெயிக்கல. அப்போ அங்கே வாஸ்து ரெடி பண்ணலை, இது வேலை செய்யும். அடுத்து இதையும் ரெடி பண்ணிட்டேன், இன்னும் வந்து எனக்கு வந்து பரிபூர்ண திருப்தி இல்லை. அப்போ நம்பரு யார் ஒருத்தர் இந்த மூணு விஷயத்தை பாருங்களோ அவங்க மட்டும் தான் ஜெயிக்க முடியும்.
இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சார், பெயருக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்கா?
ம் நிச்சயமா. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ரன்னுன்னு பேர் வச்சுருக்காங்க. ரன்னுன்னா இப்போ சரண்யான்னு எடுத்துக்கோங்களேன். சரண்யா, மகேந்திரன், தாமோதரன், இந்த மாதிரி ரன்னுன்னு பேர் வருது அப்படின்னும் போது இவர்கள் ரன்னுன்னு என்னது, ஓடுறது. அதாவது நிறைய நியூமராலஜிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா நியூமராலஜி படி பேர் வைப்பாங்க. நியூமராலஜியில் புரோனாலஜின்னு ஒன்று இருக்குது, அதை விட்டுருவாங்க. புரோனாலஜின்றது வந்துட்டு பெயரில் உள்ள அந்த நெகட்டிவான விஷயங்கள். இப்போ ரன்னுன்றது வந்துட்டு ஓடுறதுன்னு பேர். அப்போ யார் யாரெல்லாம் இந்த தாமோதரன், மகேந்திரன் வச்சுருக்காங்களோ அவங்க இயற்கையாகவே ஒரு டிரான்ஸ்போர்ட் லைனில் வண்டி ஓட்டுற மாதிரி டாக்ஸி இந்த மாதிரி போயிட்டாங்கன்னா ஓகே. இல்லை நான் வந்து ஒரு தொழில் செய்கிறேன்னா அந்த தொழிலில் நல்லா பீக்குக்கு போயிட்டு டோட்டலாக அதை விட்டுட்டு வெளியே வந்துடுவாங்க. இன்னும் இன்னொருத்தர் சரண்யா அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சரண்யான்னு ஒரு நிறைய டிவி சேனலில் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க பேரில் ரன்னுன்னு வரும். அவங்க பார்த்தீங்கன்னா சேனல் நிறைய சேனல் நிறைய இதுக்கு மாறிட்டே இருப்பாங்க, ஒரு சேனல் இருக்க மாட்டாங்க. அப்போ ரன் அந்த பேர் வந்து ஓட்டிகிட்டே இருக்குது அப்படின்னு பேர். அதே போல் இப்போ வந்து எடுத்துக்கோங்க, மகாத்மா காந்தி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, பாரதியார் வந்து பாரதின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பேரில் பாருங்கள் தீ வரும். இப்போ இந்திரா காந்தி எப்படி இறந்தாங்க? அவங்க வந்து சுட்டு இறந்துட்டாங்க. அப்போ அந்த நெருப்பு, ஃபயர், தீன்றது நெருப்பு. ரெண்டாவது மகாத்மா காந்தி, அவரையும் ஃபயர் சுட்டுடுறாங்க, நெருப்பு. அடுத்து வந்து இந்திரா ராஜீவ் காந்தி பாம் பிளாஸ்ட், அவரும் வந்துட்டு ஃபயர். பாரதி, அவர் வந்து பேரில் தீ வரும், பாரதியார் ஆனால் பேரில் பாரதி தீன்னு வரும். அவர் வந்து யானையால் மிதிக்கப்பட்டு இறந்து போயிடுவார். அப்போ யாருக்குமே நல்ல ஒரு டெத்து கிடையாது. தீ அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க, நார்மலாக வந்து ஒரு நார்மல் டெத்து கிடையாது. அதே போல் டயானா, டயானான்றது டை, பேரில் என்ன வருது டை. அப்போ டைன்னும் போது அவங்க மோசமான ஒரு கார் விபத்தில் வந்து இறந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பேர் நூறு பர்சன்ட் வேலை செய்யும். யார் யாரெல்லாம் சாந்தின்னு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள். சாந்தின்றது பேர் வந்து ஒரு அமைதியான பெயர் அப்படின்னு பேர், அமைதிக்கு பேர் வந்து சாந்தி. ஆனால் அவங்க வாழ்க்கையில் வந்து அமைதின்றதே இருக்காது, வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக தான் இருப்பாங்க. அவங்க கேட்டால் தெரியும், சாந்தின்னு பேர் வச்சுருக்க கிட்ட உன் வாழ்க்கையில் அந்த சாந்தி மட்டும் இல்லைன்னு சொன்னால், ஆமாம் சார் அந்த நிம்மதி மட்டும் எங்கள் பே வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நூறு பர்சன்ட் வந்து அதே போல் இன்னும் பெயர்கள் பார்த்தோம்னா நிறைய பெயர்கள், இந்த பேர் இப்போ வினோதினி, வினோத்து அப்படின்னு வரும்போது அந்த நோ அப்படின்ற ஒரு பேர் வரும்போது நோன்னா எனக்கு வேண்டாம். இப்போ ஒருத்தர் வந்து தண்ணி கொடுக்குறாங்க, இல்லை எனக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது நான் வேண்டாம் அப்படின்றதான் நோ. அப்போ இவர்கள் எங்கே போனாலும் வேலையில் வந்து நிரந்தரமாக ஒரு வேலையில் இருக்க மாட்டாங்க. இருக்காங்கன்னும் போது அது திருப்தியற்ற ஒரு மனநிலையோடு தான் இருப்பாங்க. ஒரு நல்ல வாய்ப்பு வரும்போது அதை இவங்க வேண்டான்னு சொல்லிடுற ஒரு அமைப்பு இந்த பேருக்கு உண்டு. அப்படின்னும் போது நூறு பர்சன்ட் வந்து பேருக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் உண்டு.
ஓகே. ஸோ அந்த பேர்லேயே சில விஷயங்கள் பண்ணுறாங்க. ஒரு ஏ எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, ஒரு ஜே எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க சொல்லி அப்படி வந்து நம்பர்ஸ் நம்பரை அவங்க கூட்டு கணித நம்பர் மாதிரி நம்பர் சேர்த்து அந்த எழுத்தை போட்டுக்கிறாங்க.
ம் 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 ஆமாம்,
அது சரியான விஷயம் தான்.
தாராளமாக செய்யலாம். இப்போ என்னென்னா நியூமராலஜி மட்டும் பார்க்கக்கூடாது. நான் இப்போ தான் சொன்னேன், அதில் ப்ரோனாலஜி பார்க்கணும். ப்ரோனாலஜின்றது வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறதில்ல, அதில் நெகட்டிவ் வேர்ட்ஸ் வரக்கூடாதுன்னு சொன்னேன். ரெண்டாவது வந்து பாசிட்டிவான பேர் இருக்குது அப்படின்னும் போது இப்போ ஆர்யா, சூர்யா அந்த மாதிரி எல்லாம் வருது இல்லைங்களா. எப்பவுமே பெண்கள் பேர் வந்து ஆண் முடிஞ்சால் நல்லாயிருக்கும். முடிகிற பேர் வந்து இப்போ அன்சிகா, ஐஸ்வர்யா, இப்போ வந்து ஆண் பேர் முடியணும், முடிஞ்சால் நல்லாயிருக்கும். அதில் வந்து நியூமராலஜி படி எனக்கு வரணும். ஒரு டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு வந்துருச்சு சார், எனக்கு வந்து நாற்பத்தொன்று வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது நடுவில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஏ கூட்டலாம், வேறு ஏதாவது அந்த பெயருடைய வந்து ப்ரொனன்சியேஷன் மாறாமல் எந்த ஒரு லெட்டர்னாலையும் தாராளமாக கூட்டலாம். நம்மளுக்கு வந்து டோட்டல் வந்து நாற்பத்தி ஒன்று, அந்த ஒரு இருபத்தி ரெண்டு இந்த மாதிரியான அமைப்பில் வரும்போது இப்போ வந்து ஆர்ஆர் பிரியாணி இருக்க இருக்குது இல்லைங்களா, ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கோம். இல்லை சேலம் ஆர்ஆர் பிரியாணின்னு சொல்லுவாங்க. சேலம்ன்றது பொதுவான பெயர், சேலம்ன்றது பொது, பிரியாணின்றது எல்லாரும் பேர் வச்சுக்கலாம், பிரியாணி அது பொது. அப்போ இவருடைய பேர் என்ன? ஆர்ஆர். அப்போ அந்த ஆறுன்றதுக்கு ரெண்டு, ஆறுன்றதுக்கு ரெண்டு, ஆறு ஆறு இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டுன்னா கல்யாண சுகம்னு சொல்லுவோம். இப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த இருபத்தி ரெண்டு வர மாதிரி மொபைல் நம்பர் கொடுத்து கல்யாணம் ஆயிருக்கு ஒன்று. கல்யாண சுகம்னா கல்யாண வீட்டில் எப்படி கூட்டம் வரும் அந்த மாதிரி வந்து தொழில் நிறுவனங்களுக்கு பேர் வச்சு கொடுக்கும்போது அந்த இடத்துல நிறைய கூட்டங்கள், தொழில் வந்து நல்லா வேகமாக நடக்கும். அப்போ இன்றைக்கி அது வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லைன்றது விஷயம் இல்லை. ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குன்னாக்க பேர் வந்து ஆர்ஆர், அதுதான் விஷயம்.
ஓகே. ஒரு மனிதன் பிறந்திருக்காங்க சார், அந்த பிறந்த தேதி இருக்கும்.
ம் சொல்லுங்க.
அந்த பிறந்த தேதிக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
ஆமாம், நிச்சயமாக உண்டு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன்றாம் தேதி ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த மாதிரி ஏதோ ஒரு டேட் வச்சுக்கோங்க. அப்போ ஒன்றாம் தேதி அப்படின்னு வரும்போது ஒன்றுனாலே வந்து சூரியன். அப்போ இவர்கள் இவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் யார் சொல்கிறதையும் இவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா நவகிரகத்துக்கு ராஜா சூரியன். அப்போ நான் தான் லீடர், நான் சொல்கிறத நீ கேளு, என்னோட உனக்கு ஒன்றும் நாலேஜ் அதிகமாக இல்லை. அப்போ ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்க எல்லாமே வந்துட்டு நான் தான் அப்படின்ற ஒரு அப்போ இதோடவே வளருவாங்க. அதே போல் ரெண்டாம் தேதியில் பிறக்கிறாங்க அப்படின்னும் போது அது சந்திரன் சம்மந்தப்பட்டது. எப்பவுமே வந்து அவர்களுக்குள்ள ஒரு ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அவர்கள் வந்து உணவு தொழில் எடுத்துக்கிறது அவங்க வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. இந்த மாதிரி மூணாம் தேதி பிறந்தவங்களுக்கெல்லாம் பாருங்கள், ஃபினான்ஷியலி ஸ்ட்ரகிள் பண்ண ஆகுவாங்க. நார்மலாக அந்த குடும்பத்தில் ஏற்கனவே புத்திர தோசை இருக்கிற ஃபேமிலியில் தான் அந்த மூணாம் தேதி குழந்தை பிறக்கும். ரெண்டாவது என்ன, குரு என்றால் புத்திரக்காரகன் பேர், குரு என்றால் தனக்காரகன் பேர். இவங்க யாருக்கு பணம் கொடுத்தாலும் வராது. ஜாமீன் வாங்கி கொடுத்தோம் சார், இப்போ நான் தான் கட்டிட்டு இருக்கேன், மாட்டிக்குவாங்க. ஸோ இவங்க ஃபினான்ஷியலி கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படின்னும் போது ஒவ்வொரு டேட்டுக்குமே வந்துட்டு அந்த டேட்டில் பிறக்கும்போது அது அதிர்ஷ்டமாக. இப்போ சார் ரெண்டாம் தேதி பிறந்தோம் நல்லா இருக்குது, ஓகே. ஒன்றாம் தேதி பிறந்தோம் மூணாம் தேதி பிறந்தோம் சரியில்லை அப்படின்னும் போது இப்போ நான் என்ன பிறந்த தேதியை போய் நான் மாற்ற முடியுமா? இப்போ மொபைல் நம்பர் தப்பு சார், நம்பர் நல்ல நல்ல நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் மாற்றிக்கலாம். டேட் வந்து நான் இந்த மாதிரி ஒரு டேட்டில் பிறந்துட்டேன், பதினெட்டாம் தேதி பிறந்துட்டேன் சார், இப்போ நான் பிறந்த டேட்டையே போய் மாற்ற முடியும்? அப்போ இவர்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு வாகன எண்ணையும் நல்ல ஒரு மொபைல் நம்பரையும் கொடுத்து மொபைல் நம்பரில் போடுற பாஸ்வேர்டு முத கொண்டு ஏடிஎம், கூகுள் பே, ஃபோன்பே அந்த பாஸ்வேர்டு முத கொண்டு நல்ல நம்பரை யூஸ் பண்ணும்போது அவர்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் மட்டுமே நடந்துட்டுருக்கு. இது நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒவ்வொரு விஷயத்தையும் முதல்ல என் ஜாதகத்துலேயும் என்னுடைய வாழ்க்கையில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்ப்பேன். வாஸ்துபடி என் வீட்டை வடக்கு ஓப்பன் பண்ணால் என்ன நடக்குது, மறுபடியும் க்ளோஸ் பண்ணி பாரு என்ன நடக்குது, ஒவ்வொரு விஷயம் வடக்கு ஓப்பன் பண்ணால் அடுத்த நாள் விஷயம் நடக்கணும். அதை விட்டுட்டு சார் உங்களுதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு சார், தொண்ணூறு நாளில் நடந்துடும் சார், அதெல்லாம் விஷயம் கிடையாது, அடுத்த நாள் அந்த சம்பவம் நடக்கணும். அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் என் ஜாதகத்தில், என்னுடைய வீட்டில், என்னுடைய மொபைல் நம்பரில், என்னுடைய வாகன எண், என்னுடைய பைக் ஆகட்டும் கார் ஆகட்டும், அந்த நல்ல எண்களை வச்சு என்னுடைய மொபைல் நம்பரில் வந்து நல்ல பாஸ்வேர்டு போட்டு அதெல்லாம் நல்ல ரிசல்ட் கொடுக்குதான்னு பார்த்துட்டு தான் நான் மக்களுக்கு சொல்லுவேன். நான் ஒரு பரிகாரம் செய்கிறேன் அப்படின்னா அதை வெளியில் சொல்கிறேன்னா அதை முதல்ல எனக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்துருப்பேன், அது சக்ஸஸ் கொடுக்குதா இல்லையா. சும்மா ஏதோ ஒன்று பத்து பரிகாரத்தில் ஒன்று சொ எல்லாருக்கும் சொல்லிட்டு போயிடக்கூடாது. அதில் குறிப்பாக ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரம் வரும். எல்லாரையும் திருச்செந்தூர் முருகர் போங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. சுப்பிரமணியர் வேறு, சண்முகர் வேறு, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் முருகருக்கே வந்து ஏகப்பட்ட பேர் இருக்கு இல்லைங்களா. அதில் யார் சுப்பிரமணியரை வழிபடணும், யார் சண்முகரை வழிபடணும், யார் மயூரநாதரை வழிபடணும், யார் பால முருகரை வழிபடணும், இப்படியெல்லாம் இருக்குது. அவங்க ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணோம். ஸோ அதனால் வந்துட்டு அன்னைக்கு கோச்சாரத்தையும் அவங்க ஜாதகத்தை வச்சு நீ முத்து மாரியம்மனை கும்பிடு, நீ பாலமுருகனை கும்பிடுன்றதெல்லாம் அந்த ஜாதகத்தை வச்சு எடுக்கணும்.
கண்டிப்பா.
அதனால் மொத்தமாக சார் அந்த நாலு நட்சத்திரக்காரங்க முருகர் கோயிலுக்கு போயிடணுமா, அதெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு நூறு பர்சன்ட் வந்து அவங்க பிறந்த தேதி வந்துட்டு அவங்க வாழ்க்கையில் அதுதான் அவங்க ரன் ஆகிட்டு இருக்கோம். அது நல்ல தேதியாக இருந்தால் நல்லா போட்டும், நல்லா இருக்க இருப்பாங்க, ஒன்றும் தொந்தரவு இல்லை. நெகட்டிவான தேதி வரும்போது நூறு பர்சன்ட் நம்மளுடைய வாகன எண்ணும் மொபைல் நம்பரையும் வந்து மாற்றி அது பாஸ்வேர்டு, கூகுள் பே, ஃபோன்பே இதெல்லாமே யூஸ் பண்ணும்போது நல்ல ஏற்றங்களை அது கொடுக்கும்.
சரி, எந்த எண் நல்ல எண் சார்? இப்போ பிறந்த தேதியில இந்த தேதி சூப்பர் அப்படின்னா எந்த தேதி சொல்லுவீங்க?
ஆ இல்லை என்னென்னா ஓகே ஓகே இப்போ ஒரு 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 அளவுக்கு நான் சொல்கிறேன்.
ஒற்றைப்படையா இருக்கட்டும், ரெட்டைப்படையா இருக்கட்டும், எது சூப்பர் நம்பர்?
ஏன்னா எல்லா நம்பரும் நம்ம சொல்ல முடியாது. இதில் வந்துட்டு நெகட்டிவ் நம்பர் அறுபது நம்பர் இருக்குது, பாசிட்டிவ் நம்பர் வந்துட்டு நாற்பது நம்பர் தான் இருக்குது. எப்பவுமே வந்துட்டு தீயவர்கள் அதிகமாக வாழ்கிற பூமி இது, நல்லவர்கள் குறைவு. அந்த மாதிரி தான் நம்பர்லேயே இருக்குது நூறு நம்பரில். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்து நம்பர் மட்டும் சொல்கிறேன். அதாவது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு வரைக்கும் நல்ல நம்பரு, பதினெட்டு தப்பு, இருபது நல்ல நம்பரு, இருபத்தி ரெண்டு நல்ல நம்பரு, இருபத்தொன்று தப்பு. இந்த மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் ரெட்டப்படை எல்லாமே நம்ம பார்க்க முடியாது. இப்போ முப்பத்தெட்டு நாற்பத்தெட்டு இதெல்லாமே தவறான நம்பர் தான். தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு நல்ல நம்பரு, தொண்ணூத்தொம்பது நல்ல நம்பரு, இதில் தொண்ணூத்தெட்டு தவறான நம்பரு, நடுவில் ஒரு சில நம்பர்ஸ் எல்லாம் வந்து தவறாக வரும். எண்பத்தி ரெண்டெல்லாம் தவறான நம்பர் தான். எண்பத்தி ரெண்டு ஏழையாக்குன்னு பேர். ஒன்பதாம் தேதியில் பிறந்தவங்க திருவோடு ஏந்துவார்கள்னு பேர். ஒன்பது வந்து நல்ல நம்பர்னு எல்லாருமே பார்ப்பாங்க. இப்போ எம்ஜிஆர் கூட்டினா ஒன்பது வரும், கலைஞர் கூட்டினா ஒன்பது வரணும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு இவங்க திருவோடு ஏந்துவார்கள் அப்படின்னு பேர். அதாவது அந்த தேதியில் பிறந்தவர்கள். அப்போ இவங்க என்ன செய்யணும்னா, மலை மேலே உள்ள ஒரு கோயிலில் போயிட்டு யாராவது வீட்டிலேருந்து சமைச்சு வந்து அங்கே உட்காந்து சாப்பிட்டு இருப்பாங்களே, அவங்ககிட்ட போய் கையேந்தி ஒரு வாய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அதற்கு பரிகாரம். இந்த மாதிரி வந்துட்டு ஒன்பதாம் தேதி பிறந்தவர்கள் ஒன்பதாம் இதில் வந்து பேர் வைக்கக்கூடாது. அவர் பேர் வந்து முழுசாக கலைஞர் கருணாநிதினு வரும். அது கலைஞர் மட்டும்தான் ஒன்பது, எம்ஜிஆர்ன்றது ஒன்பது, எம்ஜி ராமச்சந்திரன் பேர் வரும். ஸோ வந்து ஒன்பதாம் தேதி அது வந்து தவறான நம்பர் தான். ஒன்பதாம் தேதியில் பிறக்கிறவங்க ஒன்பது நம்பர். இப்போ ஒரு வண்டி நம்பர் பதினஞ்சு இருக்குது, இப்போ பதினஞ்சு முப்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் பதினஞ்சு வந்துருச்சு. செட் செட்டாக போனோம். ஒரு நம்பர் ஒருத்தர் வந்து கால் பண்ணி, சார் என் வண்டி அடிக்கடி விபத்து ஏற்பட்டே இருக்கின்றாரு, உங்கள் நம்பரில் வந்து பதினஞ்சு ஏதாவது வருதான்னு கேட்குறேன். ஆமாம் சார் பதினஞ்சு இருக்குது அப்படின்றாரு. அப்போது அந்த நம்பர் வந்து தவறான நம்பர். அப்போ அவர் வந்து வண்டியை மாற்றும் போதோ இல்லை மாற்ற முடியாது, இப்போ டெம்பரரியாக என்ன சொல்யூஷன் போதோ அதுக்கு நம்ம வந்து ஒரு நம்பர் கொடுப்போம். அதை வந்து மேலே வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். அதாவது நம்பர் பிளேட்டில் இல்லை, அதுக்கு மேலே அதுதான் நம்ம ஃபோக்கஸ், கண் வந்து அது மேலே போயிடும். அப்போ இது வந்து அவ்வளோவா வேலை செய்யாது. அதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்போ இது நூறு பர்சன்ட் வேலை செய்யும்
இப்போ நம்பர்னு சொல்லும்போது வந்து இப்போ பிறந்த தேதின்னு பார்த்தா ஒம்பது ஏழு ஒன்று இப்படி வர்றதுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க. சில பேர் வந்துட்டு பிறந்த தேதியை வச்சு பார்க்காம அந்த முழுசா அந்த வருஷத்தோட வருஷம், மாதம், அந்த தேதி எல்லாத்தையும் மொத்தமாக கூட்டி அந்த கூட்டு என்ன தான் அவங்களோட ராசி என்னவோ அப்படி எடுத்துக்கிறாங்க. அப்படி எடுத்துக்கணுமா இல்லை அந்த தேதி தான் உங்களுக்கு நின்று பேசணும்?
நிச்சயமாக. அதாவது வந்து விதி எண் கதி எண் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த ஒன்பதாம் தேதி அப்படின்றது ஒன்று, அடுத்து ஒன்பது அந்த பிறந்த மாதம், அந்த பிறந்த வருடம், இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணியும் பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஏழாம் தேதி பிறக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே திருமணம் பிரச்சனை, ஏழாம் தேதியில் மேரேஜ் வைக்கிற எல்லாருக்குமே திருமணம் பிரச்சனை. ஏழாம் தேதியிலே பிறக்கல சார், ஏழாவது மாதத்தில் பிறந்திருக்கேன். இப்போ ஆறாம் தேதி ஏழாவது மாதம். அப்போ ஏழாவது மாதத்தில் பிறந்த எல்லாருக்குமே திருமணம் பிரச்சனைனா பிரச்சனை தான்.
ம்
ஏழாம் தேதி திருமணம் வச்சாங்கன்னா திருமணம் பிரச்சனை தான். டோட்டல் பண்ணும்போது அது ஏழு வந்தாலும் சரியே. ஸோ அப்படின்னும் போது நம்ம தனித்தனியாகவே பார்க்கலாம். இப்போ ஏழாம் தேதியை மட்டும் பாருங்கள், ஏழாவது மாதத்தை விட்டுருங்க, அந்த வருஷத்தை விட்டுருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ ஏழாம் தேதி பிறந்தாங்களா அவங்களுக்கு திருமணம் பிரச்சனை பிரச்சனை தான், ஒன்றுமே பண்ண முடியாது. அது வந்து அதுக்கப்புறம் நம்ம ஜோதிடம் பார்த்தோம் இல்லை வாஸ்து பார்த்தோம் நியூமராலஜி படி அந்த இடத்தையெல்லாம் நம்ம ரெடி பண்ணும்போது அவங்க வந்து ஏதோ ஒரு கொஞ்சம் பிரிஞ்சு போகாமல் வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு பேர். அது சரிங்க சார், ஆறாம் தேதி பிறந்துட்டாங்க, மாதம் ஏழுல வருது, அப்போ அதுவும் வந்து திருமணத்தை பிரச்சனை தான், பிரிவினைன்னு பேர். கேது ஏழுன்றது வந்து கேது, கேதுனா செப்பரேஷன், பிரிக்கிற கிரகம்னு பேர். அப்போ ஏழாவது மாதத்தில் பிறந்தாலும் இதே விஷயம் தான். டோட்டல் எல்லாத்தையும் டோட்டல் பண்ணுவாங்க. மூணு விஷயமா. இப்போ வந்து ஒரு வாஸ்து பார்க்குறோம்னா நேராக போயிட்டு வீட்டுக்குள்ளே பார்க்க மாட்டோம். அதாவது மூன்று விஷயம் சொல்லுவோம். வாஸ்து வந்து வீட்டுக்குள்ளே ஒரு விஷயத்த பேசும், வீட்டுக்கு காம்பவுண்டுக்குள்ளே ஒரு விஷயத்த பேசும், காம்பவுண்டு விட்டு வெளியில் ஒரு விஷயத்த பேசும். அப்போ டேட் ஒரு விஷயத்த சொல்லும், மாதம் ஒரு விஷயத்த சொல்லும், வருஷம் ஒரு விஷயத்த சொல்லும். அதான் வருஷம் இல்லை, இது மூணையும் டோட்டல் பண்ணும்போது ஒரு விஷயம். அப்போ டேட்டையும் பார்க்கணும், மாதத்தையும் பார்க்கணும், மூணையும் டோட்டல் பண்ணி ஒரு விஷயத்தை பேசுவோம். அப்போ நூறு பர்சன்ட் வந்துட்டு டோட்டல் மட்டும் கிடையாது, டேட்டு வேலை செய்யும், மாதம் வேலை செய்யும், டோட்டல் வேலை செய்யும்.
கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு வந்து ஜா ஜோதிடமும் முக்கியம், வாஸ்துவும் முக்கியம், நியூமராலஜி எண் கணிதமும் முக்கியம் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.